எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து அம்மா அப்பா பார்க்க வடுவூர் தான் போக போகிறேன். வாங்க அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வரலாம். கொஞ்சம் அம்மாவுக்கு தேவையான வீட்டுக்குள்ளே ஜாமான்லாம் வாங்கிட்டு போக போகிறேன். போயிட்டு வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து அம்மா அப்பா பார்க்க வந்துட்டேன். அப்பா வந்து இப்போ கொஞ்சம் நல்லா நடக்குது. நடந்து கேட்டு பாருங்க. இருங்க வரேன். நடப்பா, நார்மலாக நடக்க முடியுதானால லைட்டாக ஆ கொஞ்சம் தாங்களாக நடக்கிறப்ப நட நட பரவாயில்ல. எப்போ இப்படியெல்லாம் நினச்சி கூட பார்க்கலப்பா நீ இந்த அளவுக்கு நடப்பேன்ட்டு. இவருங்க எங்கள் அம்மா குளிர் இன்னும் உனக்கு போகலாமா? அப்புறம் வந்து ம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வாங்கிட்டு வந்துருக்குறேன். பழங்கள் அப்பாவுக்கு வந்து ஆரஞ்சு பழம், ஆப்பிள், இந்த பச்சை பழம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு அப்பாவுக்கு வந்து கோ கோதுமை தோசை ஊற்றி கொடுக்கலாம் அப்படிங்கிறனால கோதுமை மாவு. அப்புறம் இது வந்து ஊறுகாய் ஊறுகாய், மட்டன் மசாலா, கறிப்பட்டை, மட்டன் மசாலா, துணி சோப்பு, குளிக்கிற சோப்பு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை, மசாலா, குழம்பு மசாலா, ரஸ்க்கு, ஆயிலு, கீரை, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது என்னம்மா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மட்டன் தான் வாங்கிட்டு வந்துருக்குறேன் அப்பாவுக்கு. இது பிரித்து காட்டுமா. ஏன்னா நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், எங்கள் அம்மா வந்து கீரை சாறு தாம்மா வச்சேன் அப்படின்னு சொன்னது. மறுபடியும் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பசங்களை ஸ்கூல் அனுப்பி விட்டு மட்டன் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் எல்லாமே வந்து ஏன்னா த எதனால் இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்தேன்னா, அம்மா வந்து தனியாக போயிட்டு வடுவூர் போய் வாங்கிட்டு வர முடியாது. வடுவூர் கடத்தெருவுக்கு தான் போகணும். ஏன்னா தனியாக போய் வாங்கிட்டு வர முடியாது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு கொஞ்சம் கால் மட்டும் வீக்கமாக இருக்குது. அந்த இடம் இந்த மண் ஒத்துக்கலை என்னென்னு தெரியல, அந்த அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வீக்கமாக இருக்குது. இப்போ பரவாயில்ல. அம்மா வேண்டே வேணான்ட்டு காசு அதில் வேண்டாமான்ட்டு. ஏன்னா இது வந்து ஏதோ என்னால் முடிஞ்சது. ஏன்னா கடை வந்து அங்கே வடுவூருக்கு தான் போகணும். அதனால் வந்து தனியாக போயிட்டு அப்பா நம்ம சைக்கிளில் போய் வாங்கிட்டு வருவாப்புல. அம்மா வந்து ஆடு மாட்டையும் பார்த்துக்கிட்டு போயிட்டு நடந்து போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது. அதனால் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எங்கள் அப்பாவுக்கு வெத்தலை சீவல், அந்த வெத்தலை சீவல் எடுத்து வச்சுட்டியாப்பா? வெத்தலை சீவல் வந்து அப்பாவுக்கு வாங்கிக்கிட்டேன். இது தாங்க நான் வாங்கிட்டு வந்தது. ஏதோ என்னால் முடிஞ்சது. மட்டன் குழம்பு வச்சு அப்பாவுக்கு கொடுத்துட்டு இப்போ நான் வீட்டுக்கு கிளம்பிடுவேன். பசங்க வரத்துக்குள்ளே வீட்டுக்கு போகணும். அவ்வளோதான். அவ்வளோதாங்க. அம்மா அப்பா வந்து பார்த்துட்டேன். ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறாங்க. இப்போ வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் கேட்டிங்க, உங்கள் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்கா அப்படின்ட்டு. எங்கள் அம்மா அப்பா, என்னோடய கூட பிறந்தவங்க வந்து ரெண்டு அண்ணா, நான் ஒரே பொண்ணு. ரெண்டு அண்ணனுக்குமே வந்து மேரேஜ் ஆகிட்டு அவங்கவுங்களும் அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. யாரையும் வந்து நான் தொந்தரவு பண்ண மாட்டேன். அம்மா அப்பா தான் எல்லாமே எனக்கு. அதை தான் நான் சொல்லுவேன்.
அதனால தான் எந்த ஒரு விதத்துலையும் நான் வந்து அம்மா அப்பா வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். அம்மா அப்பா தான் என் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. இதுதான் அம்மா அப்பா தான் எனக்கு எல்லாரை விடையும் முக்கியம். யாருன்னு கேட்டால் அம்மா அப்பான்னு தான் சொல்லுவேன். அப்பா வந்து கீழே விழுந்தப்போ அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது. நம்ம அப்பா எப்படி நடக்க போகுதுன்னு தெரியலையே, இவ்வளோ கடவுள் இப்படி சோதிச்சிட்டானே அப்படின்ட்டு. ஆனால் எங்கள் அப்பாவோட நல்ல மனசுக்கு கடவுள் நல்ல விதமாக நடக்க வச்சுட்டாங்க. நான் செஞ்ச புண்ணியம்னு தான் சொல்ல முடியும். இப்போ நல்லா நடக்கிறத நடந்தாலுமே போதும், அது மட்டுமே போதும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா வந்து இந்த ஸ்வீட் ஐட்டம்லாம் எதுவும் சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் வேறு எதுவும் சாப்பிட்றதுக்கு நல்லா கோழிக்கறியும் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாப்புல. நாட்டுக்கோழினா வந்து நாட்டுக்கோழி குழம்புனா சாப்பிடுவாப்புல. கோழிக்கறியெல்லாம் ப்ராய்லர்லாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் மட்டன் எடுத்துகிட்டு வர்றது. கொஞ்சமாக வச்சுனாலும் சாறு வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு பல்லு இல்லாதனால எதுவும் சாப்பிட முடியாது. இந்த ஆரஞ்சு, ஆப்பிளை வந்து அப்படியே கையால் நீவிட்டு சாப்பிடுவாங்க. ஆரஞ்சு, பச்சை பழம் இதே போல் தான் சாப்பிட முடியும். அதனால தான் ஏன்ப்பா நீ அழுவுற? அவ்வளோதான். ஏன்னா நான் என் பிள்ளைங்கள ஸ்கூல் அனுப்பிவிட்டு எனக்கு எப்போ கிடைக்கிதோ அந்த டயத்துலலாம் வந்து நான் பார்த்துட்டு தான் போகிறேன். ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போகிறேன். அப்புறம் வந்து இடையிலலாம் அடிக்கடி அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்டுக்குவேன், என்னப்பா பண்ணுற அப்படின்ட்டு. அம்மாட்டையும் பேசிக்குவேன். ஏன்னா அவங்களுக்கு தன்னால் ஃபோன் பண்ண தெரியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நானாக ஃபோன் பண்ணி கேட்டால் தான். அதனால தான் நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டேன்னா என்னென்னதுன்னு சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணி கற்றும் கொடுத்துட்டேன், அம்மாவுக்கு தெரியலை. சரின்னு ஃபோன் பண்ணால் மட்டும் அட்டன் பண்ணுற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்புறம் தனியாக நம்பர் எழுதி கொடுத்துட்டேன். அப்புறம் ஏதாச்சும் எமர்ஜென்சினா யார்கிட்டயாச்சும் கொடுத்து ஃபோன் பண்ணுங்கம்மா அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய பேர் இந்த சைடில் நடந்து வருவாங்க, பில்லருக்கெல்லாம் வருவாங்க. அதனால் அவ்வளோதாங்க. அம்மா அப்பா நல்லா இருக்காங்க, வந்து பார்த்துட்டேன். எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.